Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வருஷம் வரப்போகிற வரலட்சுமி விரதத்துக்கு ரொம்ப சுவையான ரொம்ப ஹெல்த்தியான தேங்காய்பால் ஜவ்வரிசி பருப்பு பாயாசம் ரொம்ப சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பாயாசம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாயாசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு சேர்த்ததும் 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். பாசிப்பருப்பு 2 நிமிஷம் வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த அரிசி கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு கூட 2 நிமிஷம் அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. பச்சரிசி கடலைப்பருப்பு சேர்க்குறனால பாயாசத்தோட ஃப்ளேவர் இன்னமும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு 2-3 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா இது கூட 1/4 கப் அளவு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசியை வறுத்துக்கிட்டால் நம்ம தனியாக ஊற வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. டேரெக்டாக அப்படியே வேக வச்சுக்கலாம். இது பொரியிறனால சீக்கிரமாகவே குக் ஆகிரும். லோ ஃப்ளேமில் வச்சு 3 நிமிஷம் வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். வறுக்கும் போதே பருப்போட வாசமும் நல்லா கமகமன்னு வரும். அதே சமயம் கலரும் சேஞ்ச் ஆயிரும். வறுத்தெடுத்த பொருட்கள்லாம் 2 முறை நல்லா தண்ணியில் கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் பாசி பருப்புக்கு 1 கப் அளவு தண்ணி, 1/4 கப் ஜவ்வரிசிக்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்து மொத்தமாக 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி வெளியே வராமல் இருக்கும். இப்போ குக்கருக்கு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் 3 விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாயாசத்துக்கு வெல்லம் தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும். இந்த வெல்லம் நல்லா தித்திப்பாக இருக்கனால நான் கரெக்டாக 1 கப் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுதுன்னா 1/4 கப் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா தண்ணியில் கரைச்சா போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம விசில் இறங்கினதுக்கப்புறமா குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சேர்த்துருந்த பருப்பு அரிசி ஜவ்வரிசியெல்லாம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வெந்திருக்கு. இப்போ குக்கர்லேருந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லமை இப்படி ஒரு ஃபில்டர் வச்சு ஊற்றிக்கோங்க. மண் தூசு எதுனா இருந்ததுன்னா ஒரு ஃபில்டர் ஆகிக்கிறோம். அப்படியே டைரெக்டாக ஊற்றிடாதீங்க, இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் தண்ணி சேர்த்தாச்சு. வெள்ளை தண்ணி சேர்த்ததும் கலந்து விட்டுக்கோங்க ஒரு தடவை.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா பாயாசத்தோட சுவை இன்னமும் அதிகரிக்கிறதுக்கு 1 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கால் மூடி அளவு தேங்காயை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பால் கெட்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இது கூடவே ஸ்வீட்டுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா ஸ்வீட்டோட டேஸ்ட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததும் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ஒரு நிமிஷத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். நம்ம பிரசாதம் சாமிக்கு படைக்கிறனால இந்த பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். ஏலக்காய் பச்சை கற்பூரம் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாயாசத்துக்கு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை லேசாக வறுத்து விட்டுக்கோங்க. மைல்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே 20லேருந்து 25 உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. உலர் திராட்சையை பலூன் மாதிரி உப்பி வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பும் கரெக்டாக செவந்து வந்துடும். ரெண்டும் கோல்டன் ப்ரௌனில் வறுபட்டதுக்கப்புறமா பாயாசத்துக்கு கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி உலர் திராட்சையை பாயாசத்துக்கு கூட ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க சுவையான தேங்காய் பால் ஜவ்வரிசி பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு அம்மனுக்கு பிரசாதம் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.